வணக்கம். MBBS BDS கவுன்சிலிங்கில் All India quota and state கோட்டாவுக்கான round two choice filling date எல்லாமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதன் அடிப்படையில் பார்க்கையில ஆல் இந்தியா கோட்டாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் நாலாம் தேதியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் ஆகுது. செப்டம்பர் அஞ்சாம் தேதியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங் வந்து ஆரம்பிக்குது. செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நைட்டு பதினொன்று ஐம்பத்தஞ்சு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே ஆல் இந்தியா கோட்டாவுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிக்கலாம். சார் சார் நம்ம ஸ்டேட் கோட்டாவுக்கு எப்போ சார் கவுன்சிலிங்கு, அதை சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நான் சொல்கிறேன். நம்ம நம்ம ஸ்டேட் கோட்டாவுக்கு மட்டும், நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் அந்தந்த ஸ்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா கவுன்சிலிங் எப்போ நடக்கும்னா, அதாவது செப்டம்பர் பத்தாம் தேதியிலேருந்து செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டோட ஸ்டேட் கோட்டாவுக்கான கவுன்சிலிங் நடக்க போகுது. இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவில் தெளிவாக ஆல் இந்தியா கோட்டாவை பற்றி பார்த்துடலாம். ஏன்னா நிறைய மாணவர்கள் ஒன்றாவது ரவுண்டில் ஆல் இந்தியா கோட்டாவில் கலந்துக்கிட்டு சீட்டு எடுத்தவங்களும் இருக்காங்க, சீட்டு எடுக்காதவங்களும் இருக்காங்க. அதனால இந்த ஆல் இந்தியா கோட்டாவை பற்றி நம்ம தெளிவாக பேசிடலாம். ஏன்னா நிறைய விஷயங்களை நம்ம இங்கே தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து இந்த ஆல் இந்தியா கோட்டாவுக்கான அந்த தேதி கொடுத்துருக்காங்களேங்க, அது வந்து நமக்கு செப்டம்பர் நாலாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நான் இது வரைக்கும் சாய்ஸ் ஃபில்லிங்கே பண்ணலை சார், நான் ஆல் இந்தியா கோட்டாலே கலந்துக்கல சார், இப்போ எனக்கு ஒரு ஆர்வம் சார், ஏதோ சீட்டெல்லாம் இன்க்ரீஸ் ஆயிருச்சுன்னு சொல்லியிருக்காங்களா, அந்த ஆர்வத்தினால நான் வந்து ரெண்டாவது ரவுண்டில் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். தாராளமாக கலந்துக்கலாம். செப்டம்பர் நாலாம் தேதி உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் ஆகுது. ரிஜிஸ்ட்ரேஷன் அன்னையிலேருந்து தொடங்குது. செப்டம்பர் அஞ்சாம் தேதி சாய்ஸ் ஃபில்லிங் வந்து நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நைட்டு பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங்கை உங்களுக்கு தேவையான காலேஜாக கோர்சஸை எல்லாத்தையுமே கொடுத்து வச்சிடலாம். கவனமாக கேட்டுக்க வேண்டியது, நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷனா என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் செக்யூரிட்டி பேமெண்ட்டாக, அதாவது செக்யூரிட்டி டெபாசிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தொகை கட்டணும். அதாவது கவர்மெண்ட் காலேஜெலாம் நீங்கள் தேர்வு பண்ண போறீங்கன்னா நம்ம ஆல் இந்தியா கோட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் ரிசர்வேஷன் அன்ரிசர்வேஷன் இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் வரும். அந்த செக்யூரிட்டி டெபாசிட்டை பே பண்ணிக்கோங்க. அதே போல் நான் வந்து பார்த்தீங்கன்னா டீம்டு யூனிவர்சிட்டியில் படிக்க போகிறேன் சார் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செக்யூரிட்டி டெபாசிட்டாக பே பண்ணணும். இதை வந்து நீங்கள் செப்டம்பர் நாலாம் தேதியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி சாய்ஸ் ஃபில்லிங் உங்களுக்கு தேவையான காலேஜை கொடுத்து எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போக்குள்ளே முடிச்சிடணும், செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நைட்டு பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் முடிச்சிடணும். அதோட எல்லாம் முடிஞ்சிடும். ஆல் இந்தியா கோட்டாவோட ரவுண்டு டூவோட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் கரெக்டாக பன்னெண்டாம் தேதி உங்களுக்கு வந்துடும். ரிசல்ட் வந்த பிறகு நீங்கள் செப்டம்பர் அந்த வந்த பிறகு அலாட்மெண்ட்லாம் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிட்டு செப்டம்பர் பதிமூணாம் தேதியிலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் வந்து காலேஜில் போய் ஜாயின் பண்ணுறதுக்கு டேட்டு கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் அலாட்மெண்ட் வந்தது அந்த அலாட்மெண்ட் எடுத்துக்கிட்டு நீங்கள் காலேஜில் போயிட்டு செப்டம்பர் பதிமூணுலேருந்து பத்தொன்பதாம் தேதிக்குள்ளே சேர்ந்துக்கலாம். இதுதான் இப்போ அவங்க கொடுத்துருக்கக்கூடிய தேதிங்க. இது நான் சொல்லியிருக்கிறது ஆல் இந்தியா கோட்டாவுக்கான டேட்டு. ஸோ நீங்கள் எல்லாரும் கேட்பீங்க, சார் இப்போ நீங்கள் ஆல் இந்தியா கோட்டாவுக்கு சொல்லிட்டீங்க, நாங்கள் தமிழ்நாடு ஸ்டேட் கோட்டாவில் கலந்துக்க போகிறோம் சார், அதில் வந்து எப்போ சார் அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கலாம்னா அதுக்கு தான் தெளிவாக நான் சொல்லிட்டேன். செப்டம்பர் கரெக்டாக வந்து நமக்கு பத்தாம் தேதியிலேருந்து வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கவுன்சிலிங் நடக்கும். எந்தெந்த டயத்தில் நம்ம சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும் நம்ம தமிழ்நாடுக்குன்னு பார்த்தீங்கன்னா அது டிஎன் மெடிக்கல் செலெக்ஷன்லேருந்து நமக்கு தனியாக டேட்டோட வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணுவாங்க. இன்னும் ஸ்டேட் கோட்டாவுக்கான டேட்டு வரல, வந்த பிறகு நம்ம சேனல்லேயே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ கவனமாக கேட்டுக்கணும். நம்ம தமிழ்நாட்டில் மா இருக்கக்கூடிய மாணவர்கள் ஆல் இந்தியா கோட்டாவில் முடிஞ்ச லெவலுக்கு இந்த ரவுண்டில் கலந்துக்க பாருங்க. ஆனால் அங்கே ஒரு சிக்கல் இருக்குது, அதை நான் சொல்கிறேன். இப்போ என்னென்னா நம்ம ஸ்டேட் கோட்டாவுக்கான டேட்ஸ் வரட்டும். அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஷெட்யூலின் அடிப்படையில் செப்டம்பர் பத்துலேருந்து பத்தொன்பதாம் தேதிக்குள்ளே நமக்கு ஸ்டேட் கோட்டாவுக்கு நடக்கும். செப்டம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள் கல்லூரியில் போய் சேர்ந்துக்கிறதுக்கான அந்த டேட்டை வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொடுத்துருக்காங்க. எது? ஸ்டேட் கோட்டாவுக்கு. நம்ம இப்போ ஆல் இந்தியா கோட்டாவில் அந்த சிக்கல் ஒன்று இருக்குன்னு சொன்னல, அங்கே தான் நீங்கள் எல்லாரும் கவனிக்கணும். என்னன்னா இந்த ரெண்டாவது ரவுண்டில் இந்த ரெண்டாவது ரவுண்டில் நடக்கக்கூடிய ஆல் இந்தியா கோட்டாவில் உங்களுக்கு சீட்டு கிடைச்சிச்சின்னு வச்சுங்களேன், நீங்கள் காலேஜில் கட்டாயமாக சேரணும். சேராமல் போனால் என்ன சார் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் செக்யூரிட்டி டெபாசிட்டாக பே பண்ணீங்க பார்த்தீங்களா, ஐயாயிரம் பத்தாயிரம் ரூபா நீங்கள் பே பண்ணியிருப்பீங்க கவர்மெண்ட் காலேஜ்னா. நீங்கள் டீம்டு யூனிவர்சிட்டினா ரெண்டு லட்ச ரூபா பே பண்ணியிருப்பீங்க. அந்த பணம் உங்களிடம் இருந்து பிடித்து கொள்ளப்படும். உங்களுக்கு திரும்பி கொடுக்க மாட்டாங்க உங்களுடைய செக்யூரிட்டி டெபாசிட்டை. செக்யூரிட்டி டெபாசிட் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா வேணும்னு நினச்சிங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு தேவையான கல்லூரிகளை மட்டும் கொடுங்க. இந்த ஆல் இந்தியா கோட்டாவோட ரெண்டாவது ரவுண்டில் ஃப்ரீ எக்ஸிட் கிடையாது. போன வாட்டி நம்மளே கூட ஒரு பொண்ணுக்கு வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டையும் விடலை, எல்லா ஸ்டேட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் சீட்டை எல்லா இதுலையும் போட்டு பார்த்தோம், எல்லாத்துலேயும் பிடிஎஸை போட்டு பார்த்தோம். ஆனால் இந்த வாட்டி அப்படி பண்ண முடியாது. சீட்டு கிடைச்சிச்சின்னா காலேஜில் போய் கட்டாயமாக சேரணும். ஸோ ஆல் இந்தியா கோட்டாவில் கட்டாயமாக சீட்டு உங்களுக்கு ரெண்டாவது ரவுண்டில் அலாட் ஆனால் நீங்கள் காலேஜில் கட்டாயமாக சேரணும். எனக்கு வந்து பிடிக்கல அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது. உங்களுடைய செக்யூரிட்டி டெபாசிட் கட்டாயமாக பிடித்து கொள்ளப்படும். சரி சார், அப்படியே நம்ம தமிழ்நாட்டில் பார்க்கும்போது தமிழ்நாட்டில் வந்து ரெண்டாவது ரவுண்டுக்கு நமக்கு வந்து ஃப்ரீ எக்ஸிட் இருக்குது. நம்ம கவலையப்பட தேவையில்லையே, நம்ம வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாம், ஃப்ரீ எக்ஸிட் இங்கே தமிழ்நாட்டில் இருக்குது. ஆனால் ஆல் இந்தியா கோட்டாவில் ரெண்டாவது ரவுண்டில் அப்படி இல்லை. அதனால சுதாரிப்பா உங்களுக்கு தேவையான காலேஜை கொடுக்கணும். சார் நீங்கள் வேற சார், சீட்டே கிடைக்கலன்னு நாங்கள்லாம் கவலையில் இருக்கிறோம், கண்டிப்பாக நாங்கள் எல்லாத்தையும் கொடுக்குறோம் சார், சீட்டு எங்கேயாவது கிடைச்சா போதும் சார் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு தேவையான காலேஜை மட்டும் கொடுங்க. தேவையான அந்த அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஸ்ஓ இல்லை எம்பிபிஎஸ்ஓ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டரில் நீங்கள் கரெக்டாக வந்து கொடுத்துக்கலாம். ஓகே, மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், செப்டம்பர் நான்காம் தேதியிலேருந்து ரிஜிஸ்ட்ரேஷன் தொடங்கி செப்டம்பர் ஒன்பதாம் தேதி வரைக்கும் ஆல் இந்தியா கோட்டாவுக்கு கவுன்சிலிங் நடக்க போகுது, சாய்ஸ் ஃபில்லிங் நடக்க போகுது. தெளிவாக எல்லாரும் நல்ல சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி ஒரு நல்ல கல்லூரியை எடுக்க பாருங்க. காலேஜ் எப்போ சார் ஓப்பன் பண்ணுவாங்கன்னா அதுலேயே நமக்கு கொடுத்துருக்காங்க, செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி தான் ஓப்பன் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு கீழேயே வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டு த்ரீ, அதுக்கப்புறம் ஸ்ட்ரே வேக்கன்சிக்கான தேதிகள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதை பற்றி எனக்கு பேசுறதுக்கு இப்போ இப்போ நம்ம அதை பற்றி பேச தேவையில்லை. ஏன்னா எப்பயோ ஆரம்பிச்சு டிலே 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 ரிசைனா ரிசைன் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி டிலே டிலேன்னு போயிட்டு இருக்கு. அந்த ரவுண்டு த்ரீ அப்புறம் ஸ்டே வேகன்சி எல்லாம் சொன்ன டேட்டில் நடக்குமா நடக்காதான்னு தெரியல. காலேஜ் ஆனால் வந்து நமக்கு செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து ஓப்பன் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு ஒரு கல்லூரியை பொறுத்து. இப்போ கவர்மெண்ட் காலேஜ் எல்லாமே செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஆனால் private college, deemed deemed university இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்லூரியை பொறுத்து இருக்கு. நீங்கள் காலேஜ் சேர்றவங்க அந்த காலேஜில் நீங்கள் விசாரிச்சுக்கிட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு சொல்லிடுவாங்க. ஸோ ஓகே ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ரொம்பவே உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you very much. Bye.